Hi friends, welcome back to my channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் கேட்ட வீடியோ தான். கன்னியாகுமரி ஸ்டைலில் அண்ணா எப்படி மீன் குழம்பு வைக்கிறாங்கன்றதை வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி சண்டே விலாகையும் சேர்த்தே பார்க்க போகிறீங்க. நாங்கள் வழக்கமாக எங்கே போய் மீன் வாங்குவோன்னா, மேதிப்பட்டணம் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. இங்கே வந்து ரெகுலராக வந்து எனி டைம் வந்து ஃபிஷ் மார்க்கெட் இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் எப்பயுமே போய் வாங்குவோம். இறாலு, மீன், நண்டு அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கும். ப்ரைஸ் லெவலில் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். இதை தள்ளி ஹைதராபாத்தில் நீங்கள் எங்கேயாவது போய் வாங்குவீங்கன்னா எனக்குமே ஷேர் பண்ணுங்கள், நானுமே வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் மணிகொண்டாவில் போயிட்டு நாங்கள் ஃபிஷ் எப்படியெல்லாம் வாங்கினோம் அப்படின்றதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி மத்தி மீனுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஒரு கிலோ வந்து 250 ரூபான்னு கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஹஸ்பண்ட் வீட்டு சைட்லலாம் வந்து கன்னியாகுமரி சைட்லலாம் மத்தி மீனை வந்து சால மீனுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஒரு கிலோ பரவாயில்ல, 250 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. போன டைம்லாம் பயங்கர ரேட்டாக இருந்தது. நம்ம தமிழ்நாட்டில் மத்தி மீன் வந்து ஒரு கிலோ எவ்வளோன்றதை கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஊர்லலாம் வந்து போய் வாங்கி. அடுத்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா நீட்டாக கழுவிட்டாங்க. இந்த வரி போட்டு வச்சுருக்காங்கல்ல, அந்த மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு, இந்த மீன் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு. ஸோ அதனால் தனித்தனியாக பிரித்து நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிட்டாங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ பொரிக்கிறதுக்கு வந்து என்னென்னலாம் ஆட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மஞ்சள் தூள், மல்லித்தூள், தேவையான அளவு ரெட் சில்லி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான் அவங்க மசாலா வந்து சேர்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் பூண்டு, தேவையான அளவு எண்ணெயை விட்டுட்டு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி அதையுமே வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் வந்து ஊற போட்டால் தான் அது வந்து மசாலாலாம் நல்லா பிடிக்கும். ஸோ அதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுதில்ல. என் ஹஸ்பண்டு கன்னியாகுமரின்றதுனால அங்கெல்லாம் வந்து நிறைய மீன் கிடைக்கும். டெய்லியும் மீன் குழம்பு, மீன் ஃப்ரை இது கண்டிப்பாக அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. இங்கே வந்து எப்பயாவது ஒரு டைம் தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது ஹைதராபாத்தில். ஏன்னா இங்கே அவ்வளோ வந்து மீன் கிடையாது. ஸோ அவங்க வந்து ரொம்ப சூப்பராக சமைப்பாங்க மீன் குழம்பு, மீன் வறுவல். மீன் வறுவலுக்கு மசாலா ஐட்டம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்களே. ஸோ அது ஊறட்டோன்னு இப்போ வந்து என்ன ரெடி பண்ண போகிறாங்கன்னா, மீன் குழம்பு தான் வந்து ரெடி பண்ண போகிறாங்க. தேங்காய் போட்டு தான் வந்து அங்கெல்லாம் வந்து குழம்பு வைப்பாங்க. கன்னியாகுமரி ஸ்டைல்லலாம் ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லேயுமே வந்து தேங்காய் நிறைய இருக்கும். ஸோ இன்றைக்குமே என் ஹஸ்பண்டு அவங்க ஊர் ஸ்டைலில் எப்படி செய்கிறாங்கன்றதை தான் வந்து செஞ்சு காட்ட போகிறாங்க. மீன் குழம்புல வந்து தேங்காய் போடாமல் அவங்கெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் ஒரு சில இடத்துலலாம் வந்து மீன் குழம்புல வந்து தேங்காய் இல்லாதையுமே சாப்பிடுவாங்க. நானுமே தேங்காய் இல்லாமல் சாப்பிட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், என் ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் எல்லாமே உடச்சி அதெல்லாம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சிட்டாங்க. தேவையான மசாலா ஐட்டம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மல்லித்தூள், ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா, மிளகு வந்து பொடிச்சு வச்சுருக்காங்க. அடுத்து பூண்டு. ஸோ இதெல்லாம் தான் குழம்புக்கு தேவைப்படுற மசாலா ஐட்டம். இதெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெயை விட்டுட்டு ஃபஸ்ட்டு தேங்காய், காஞ்ச மிளகா, என்னென்ன மசாலாலாம் எடுத்து வச்சுருந்தாங்களோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்லோ சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப ஸ்லோவாக வச்சா தான் வந்து அது கொஞ்சம் தீஞ்சு போகாமல் இருக்கும். ஃபாஸ்ட்டாக வச்சுட்டா மசாலா எல்லாமே தீஞ்சிரும். அதனால அதையுமே வந்து நோட் பண்ணிக்காங்க. இந்த மசாலா அரைக்கும் போது வீடே மணக்கிற அளவுக்கு ஸ்மெல் வந்துச்சு. வறுத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த பேஸ்ட் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தேவையான பதத்துக்கு நீங்கள் எப்படி வேணுமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ காட்டுவார் பாருங்கள் என் ஹஸ்பண்டு. ஸோ இந்த மாதிரி லெவலில் வந்து அந்த மசாலாவை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதுமானது. அந்த வறுத்து எடுத்த மசாலா வந்து ஸ்மெல் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கங்களேன். அப்புறம் ஊற போட்டிருந்த புளியை வந்து நல்லா கரைசி அதையுமே வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. மீன் குழம்புக்கு கண்டிப்பாக வந்து புளி முக்கியம். அதனால் வந்து அதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு இப்போ தக்காளி, அடுத்து தேவையான அளவு கொத்தமல்லி, அடுத்து கருவேப்பிலை, அடுத்து கொஞ்சம் போல் மாங்காய் இருந்தது வீட்டில், அதையுமே வந்து ஆட் பண்ணி வச்சா சூப்பராக இருக்கும்ல மீன் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்புல வந்து மாங்காவையுமே போட்டு இன்றைக்கி செய்ய போகிறாரு. அவ்வளோதாங்க. அரைச்சி வச்சுருக்க மசாலா, புளி தண்ணியை வந்து கரைசி ஊற்றிட்டாங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையுமே ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து அது மேலே வந்து ஒன்று ஒன்றா வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இப்போ வந்து கேஸில் வந்து அந்த மீன் குழம்பை வந்து எடுத்து வைக்க போகிறாங்க. பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட்ணுன்னு தோணும். ஏன்னா அந்த வறுத்து அரைச்சிருக்க மசாலா, அந்த ஸ்மெல்லு, அப்புறம் அந்த குழம்பு டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருந்துச்சு நான் சாப்பிடும்போது. அவ்வளோதான். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு 5 to 10 மினிட்ஸில் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமாரி ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி. ஸோ இப்படி தான் வந்து என் மாமியார் வீட்டு சைட்லலாம் வந்து மீன் குழம்பு வந்து வைப்பாங்க. தாளிக்கெல்லாம் மாட்டாங்க, லைட்டாக எண்ணெய் மட்டும் விட்டு கொதிக்கும் போது அப்படியே லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி எடுத்தாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீன் குழம்பு. இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ணுறாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அவ்வளோதாங்க. இப்போ வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. தட்டு போட்டு மூடியாச்சு. அடுத்து நான் வந்து கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சா, மணி வந்து 1:30 கிட்ட ஆயிடுச்சு. அதனால் வந்து தர்பூசணி பழம் தான் வந்து அரிஞ்சிட்டு இருந்தேன். அரிஞ்சு கொஞ்சம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து இப்போ சைட் பை சைடு வந்து மீன் வறுவலும் வந்து செய்ய போகிறாங்க. மசாலா எல்லாமே வந்து அந்த மீனில் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவங்க செஞ்சாங்களே வீடே மணக்கும். ஏன்னா வந்து குக்கிங்கில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் என் ஹஸ்பண்டுக்கு. நிறைய அவங்க குக் பண்ணுவாங்க வீட்டில். ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இப்போ மீன் ஃப்ரையுமே வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அந்த கேப்பில் நான் வெளியில் வந்திருந்தேன். வெளியில் வந்து பார்க்குறேன், வீட்டுக்கு முன்னாடி வந்து நிறைய புறாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்க வந்து மேலே வந்து வர்த்தல் இருக்குல்ல, வெயில் காலம் ஆனால் வர்த்தல் வந்து போடுவாங்கல்ல, ஸோ அதை வந்து போட்டுட்டு மேலே காய போட்டு போனாங்க போல். இந்த புறாங்க அப்படியே நிறைய வந்து அதை ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணிடுச்சுங்க, பறந்து ஓடிடுச்சுங்க. இங்கே ஹைதராபாத்தில் வந்து புறாக்கள் வந்து ஏகப்பட்டது இருக்கும். நம்ம ஊர்லலாம் காக்கா, குருவி, கிளியை பார்ப்போம். இங்கெல்லாம் புறா தான் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ பாருங்கள், மீன் ஃப்ரையுமே சைட் பை சைடு ரெடி பண்ணிட்டார் ஹஸ்பண்ட். அவ்வளோதான், சண்டே சமையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு தட்டில் சாப்பாடு, அந்த மாங்காய் போட்ட மீன் குழம்பு, ஒரு பக்கம் மீன் வறுவல், இதெல்லாம் வந்து தட்டில் போட்டு சர்வ் பண்ணிட்டேன். ரெண்டு தட்டுலேயுமே அப்படியே ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். அப்படியே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. அந்த மீன்லாம் வந்து அமிர்தம் மாதிரி வெந்திருந்ததுன்னு தான் சொல்லணும். மத்தி மீன் குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டு. நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பக்காவாக வரும் கண்டிப்பாக. நான் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய நாள் கேட்டுட்டு இருந்த வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து சேனலையுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் எனக்கு போடும்போது மோட்டிவேஷனாக இருக்கும். இது வந்து நாங்கள் ஃப்ரூட்ஸ் வாங்க போயிருந்த போது எடுத்திருந்த கிளிப்ஸு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே ஹைதராபாத்தில் தர்பூஸ் பழம் வந்து ஒரு கிலோ வந்து 15 ரூபாய் நாட்டுப்பழம். நம்ம ஊரில் எப்படின்றத சொல்லுங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இங்கே வந்து ஃப்ரூட்ஸ்லாம். ஸோ ஒரு வாரத்துக்கு தேவையான ஃப்ரூட்ஸை வாங்கி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன், அப்பப்போ கடைக்கு போக முடியலன்னு. இன்றைக்கி வந்து தர்பூஸ் வாங்கினோம். அடுத்து வந்து மாம்பழமே வாங்கினோம். மாம்பழம் கிலோ வந்து 50 ரூபான்னாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. அரிஞ்சு வீட்டில் வந்து சாப்பிடும் போது. நம்ம ஊர்லலாம் மாம்பழம் எவ்வளோன்றதை எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இங்கே வந்து ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பீஸ் கணக்கில் தான் வந்து போடுவாங்க. ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், நிறைய வீடியோஸில் வந்து போஸ்ட்டும் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க வந்து நம்மளோட ஷார்ட்ஸில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து மாம்பழமும் வாங்க வந்துட்டாங்க. கிலோ தான் நாங்கள் வாங்க போகிறோம். ஒரு கிலோ 50 ரூபான்னாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே வாங்கிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.